வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Kanyakumari மாவட்டம் ராமன்துறையை சேர்ந்தவர் சுஜின், வயது முப்பத்தி ஐந்து, கத்தார் நாட்டில் மீன்பிடி தொழில் செய்கிறார். மொள்ளூர் துறையை சேர்ந்த கேத்ரின் பிளஸ்ஸி என்ற இருபத்தி மூன்று வயது பெண்ணை காதலித்துள்ளார். Kanyakumari மாவட்டம் வள்ளிசுனை பெந்தகோஸ்தை சபையில் வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருவரும் திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. கேத்ரின் பிளஸ்ஸி தனது அக்கா திருமணமாகாமல் இருப்பதால் தனக்கு திருமணமான விவகாரம் தெரிந்தால் அவளது திருமணம் பாதிக்கும் என கூறி சுஜின் கத்தார் நாட்டிற்கும் கேத்ரின் பிளஸ்ஸி பெங்களூருக்கும் சென்றனர். படிப்பு, ரூம் வாடகை என செலவுகளுக்காக ஜிபே மூலமாகவும் வங்கி வழியாகவும் இரண்டு ஆண்டுகளில் பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை சுஜினிடமிருந்து கேத்ரின் பிளஸ்ஸி வாங்கியுள்ளார். கேத்ரின் பிளஸ்ஸி அக்கா திருமணம் முடிந்ததும் சேர்ந்து வாழலாம் என கத்தார் நாட்டிலிருந்து சுஜின் வந்தார். ஆனால் கேத்ரின் பிளஸ்ஸி சம்மதிக்கவில்லை என தெரிகிறது. இதனால் மனமுடைந்த சுஜின் புதுக்கடை போலீஸ் ஸ்டேஷனில் இழந்த பணத்தை பெற்றுத் தரும்படி புகார் கூறினார்.
சரி. அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணாங்க?
இப்போ இறந்தாச்சு, தொழில் அம்மா இறந்தாச்சு, அம்மா வீட்டில்.
நீ என்ன வேலை பார்க்குறியா?
நான் கடலில் வந்து முப்பத்தி மூணு.
எத்தனை வயசு ஆகுது? ஆ ஆ. இந்த பிள்ளை உங்களை நம்பி வருது.
ஆமாம்
எப்படி அப்பா அம்மாவை உதறிச்சிட்டு
ஆமாம்
ரெண்டு பிள்ளைகள் உண்டு, ஒரு அக்கா இருக்காங்களாம். அந்த பிள்ளை வந்து உங்களை நம்பி வருது. எப்படி நீங்கள் பாதுகாப்பு?
ஆமாம். கடைசி வரைக்கும் கூட தான் இருப்பாங்க, கடைசி வரைக்கும் கூட தான் இருப்பாங்க.
ம் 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 சரி.
அதில் எந்த மாற்றம் இல்லை.
என்ன வேலை? கடலுக்கு போவீங்க.
கடல்.
இது தனிப்பட்ட வேலை வீடு இருக்கா உங்களுக்கு?
ஆ, தண்ணி.
அண்ணனுக்கு தனியாக வீடு இருக்கா?
ஆ, அந்த நாலு அண்ணா வந்து மாதிரி இருக்கு.
தனித்தனி வீடு. உங்களுக்கு தனியாக வீடு இருக்கு.
ம்.
வேறு பிரச்சனை ஒன்று சேஃப்டி.
எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி, உங்களை நம்பி அந்த பிள்ளை வருது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம் நீங்கள் தான் கடைசியில் பாதுகாக்கணும்.
ஆமாம்.
சரி, அப்போ இங்கே கிறிஸ்தவ முறைப்படியும் திருமணம் நடக்குது.
ஆ,
சரியா? சரி, ஓகே. ஆ, உங்கள் பேர் என்ன?
கேத்ரின் பிளஸ்ஸி.
ம் என்ன எத்தனை வயசு ஆகுது?
இருபது வயசு.
என்ன ப்ராப்ளம்?
லவ் பண்ணோம்.
எத்தனை வருஷம்?
மூணு வருஷமாக லவ் பண்ணோம்.
என்ன வீட்டில் சம்மதிக்கலையா?
ஆமாம்.
என்ன காரணம்?
அக்கா இருக்காங்க. அக்காவுக்கு மேரேஜ் முடிஞ்ச அப்புறம்.
சரி, இது அவர் வற்புறுத்தி என்ன கூப்பிட்டு வந்தாரா?
இல்லை, எனக்கு விருப்பத்துக்கு தான்.
ம் அங்கே இருக்க முடியும். ம் சரி. அப்பா அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணால்?
நான் அவங்க கூட தான் போகணும்.
ம் சரி. அவரை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயில் தெரியுமா?
தெரியும்.
அது அப்பா அம்மாலாம் தெரியுமா?
தெரியும், இல்லை தெரியும்.
தனி வீடெல்லாம் இருக்கா? சரி, வேறு பிரச்சனைகள் எதுவும் வராது.
இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி.
ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அவளை தெரியும் எனக்கு. பக்கத்து ஊரானனால எந்த பாதையில் எங்கள் ஸ்கூலுக்கு வருவாங்க போவாங்க, அது பழக்கம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஒரு பேசி பழக்கத்தில் லவ் ஆன பிறகு நான் சொன்னேன், நான் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா, சரி நானும் படிச்சணும், மேல் படிப்பு வேணும், நான் காலேஜுக்கு போகிறேன் மார்த்தாண்டத்தில் ஏர் ஹோஸ்டஸ் படிச்சேன்னு சொன்னாங்க. நான் என்ன சரி படி, நான் வெளிநாட்டு தானே போனேன், உனக்கு இந்த ஏன்னா எனக்கு இந்த நிதி பைசா வேணும், எங்கள் வீட்டில் யாரும் தரமாட்டேன்னு சொன்னாங்க. நான் என்ன நீ படி, ஒன்று நான் படித்து வச்சேன். நீ சரி என்ன நான் அங்கே வேலைக்கு போனேன், எனக்கு நல்ல சம்பளம், கடல் வேலையை தான் போனேன், நல்ல வருமானம் எனக்கு. அவளையும் படித்த வச்சு அவளும் வேலையை போனான். பிறகு நான் பெங்களூர் இப்போ எனக்கு வேலை கிடச்சா நான் பெங்களூர் போகிறேன், இங்கே படிப்பு முடிஞ்சது நான் பெங்களூரில் வேலைக்கு போகிறேன். நான் என்ன சரி போ. ஒரு வருஷம் கடந்தது, ஒன்றரை வருஷம் கடந்தது. நான் என்ன கல்யாணம் பண்ணுமான்னு கேட்டேன். கேட்ட அப்புறம் சொன்னால் அது என் அக்கா இருக்கா வேண்டாம். நான் சொன்னேன் அப்போ எனக்கு வயசு தாண்டு போயிட்டுருக்கு, எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு அப்போவே. நான் இப்போ பண்ண முடியாதுனாங்க, எனக்கு வயசு தாண்டு போயிட்டுருக்கு, அப்போ என்ன பண்ணலாம்? நான் அக்காவுக்கு தெரியாமல் ஏதாவது பண்ணுவேன், வீட்டுக்கு தெரியாமல் பண்ணுவேன் வரேன்னா அப்போ ஏதாவது ஒரு ரெஜிஸ்டர் மேரேஜோ சபையில் ஏதாவது பண்ணலாம்னு அவளே சொன்னான். எனக்கு அவ்வளோதான் இந்த ஐடியா தந்தா. நான் சரி வா அப்படி போய் தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய், ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போகல, அந்த ஒரு பாஸ்டர் மூலியமாக கல்யாணம் பண்ண போனோம். போய் அந்த பாஸ்டருங்களை அழகாட்டி கல்யாணம் பண்ணி தந்தாங்க. ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்து, ஐயா இந்த நான் பைசா எல்லாம் கொடுத்து நான் ஏமாந்து போனேன், பன்னெண்டு லட்சம் அதுக்குள்ள பில் என்ன கையில் இருக்குது. லாஸ்ட்டாக அவள் என்னைய மேலே ஒரு பெட்டிஷன் கொண்டு கொடுத்தா இப்போ புதுக்கடை ஸ்டேஷனில். நான் அவளை வரப்புறத்துக்கு கொண்டு போய் கல்யாணம் பண்ணேன். அதுக்காக என்னை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அங்கே ஜான் ரோஸ் சார் தான் இந்த எஸ்ஐ சார் கூப்பிட்டு என்னை விசாரிச்சாங்க. அப்போ நான் போய் சொன்னேன், சார் நான் வீடியோ ஆதாரம்லாம் இருக்குது சார், நீங்கள் பாருங்கள் சார், நான் வரப்புறத்து ஒன்று கூப்பிட்டு போகல, அவங்களாட்டி வந்தாங்க என்ன பாருங்கள் சார். அவங்க பார்த்துட்டு இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் பேப்பர் அப்படியே கையில் திரும்ப கொடுத்தாங்க. ஏமா இந்த கம்ப்ளைண்ட் ஒன்றும் செல்லுபடி ஆகாது, நீ வீடியோவில் பேசின ஆதார் ரெக்கார்டு மொத்தம் அந்த பையனு கையில் இருக்குது, அதனால் இது செல்லுபடி ஆகாது, நீ போம்மா இங்கே அவனு லெட்டரை கொண்டு போ. என்ன நாங்கள் உனக்கு இவ வேணுமா காசு வேணுமா? நான் ஐயா இவ வேண்டாம், எனக்கு எனக்கு காசு தான் வேணும் அப்படின்னா நீ கோர்ட்டில் போய் டைரக்ஷன் வாங்கிட்டோன்னு சொன்னாங்க. இப்படி பல ஆம்பளைகள் கூட இவங்க வேலை இது. கேட்டால் நாங்கள் அங்கே பெங்களூரில் ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணணும் இப்படியே எல்லா டைமே சொல்லுது. வீட்டில் அவங்க அம்மா அப்பா எல்லோரும் கேட்டால் அவங்க அம்மா இதுக்கு முன்னாடி சொன்னது அவங்க ஃபேமிலி ஃபுல்லாக சொன்னாங்க, அவள் என்ன மகளை இல்லை, நீ என்னைய மேலே கேஸ் கொடுக்கும்போது அவங்க அம்மா வந்தாங்க ஸ்டேஷனில். எனக்கு மக சின்ன மக என்ன மகள் மேலே தப்பான போய் கேஸ் கொடுக்காம இல்லை, எனக்கு என்னையோட வாழ்க்கையை நான் பார்க்கணும், அவளுக்கு நான் வேண்டாம்னு ஸ்டேஷன்லேயே சொல்லிட்டான்.
உங்க கோரிக்கை என்ன?
அதனால் எந்த வாங்கின பைசா மட்டும் தந்தா நான் என்ன ஒரு வாழ்க்கையை பார்த்துட்டு போவேன் ஐயா, எனக்கு அதுதான் வேணும்.
காஞ்சிபுரம் தென்னேரி ஊராட்சியில் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்படுகிறது. இங்கு முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். பிளஸ் ஒன் பிளஸ் டூவில் நூற்றி இருபத்தி ஆறு மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இப்பள்ளியில் கடந்த நூறு நாட்களாக உயிரியல் பாடப்பிரிவு, வரலாற்று பாடப்பிரிவிற்கு நிரந்தர ஆசிரியர்கள் இல்லை. ஆசிரியர்கள் பற்றாக்குறை காரணமாக மாற்று பாடம் எடுக்கும் ஆசிரியர்கள் பாடங்களை நடத்துவதால் பாடங்களை புரிந்து கொள்வதில் மற்றும் தேர்வுகளுக்கு தயாராவதில் மாணவர்கள் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். உயர்கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளுக்கு ஒரு முக்கிய நுழைவாயிலாக உள்ள பாடங்களுக்கு நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்க வேண்டும் என பெற்றோர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கோவை விமான நிலையம் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு கல்லூரி மாணவி ஆண் நண்பருடன் காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த மூன்று போதை இளைஞர்கள் கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியுள்ளது.
வெள்ளை கிணறு பகுதியில் பதுங்கியிருந்த மூவரையும் போலீசார் சுற்றி வளைத்து சுட்டு பிடித்தனர். கொடூர சம்பவத்தில் ஈடுபட்டு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி எஸ் கோவில்பட்டியை சேர்ந்த தமிழ்மணி மகன்கள் சதீஷ், அவரது சகோதரர் கார்த்திக் மற்றும் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த குணா என்பது தெரியவந்தது. இதுகுறித்து எஸ் கோவில்பட்டி பொதுமக்கள் தங்களது தெய்வீக கிராமத்தின் பெயரை கெடுத்துவிட்டதாக வேதனை தெரிவித்தனர்.
இந்த ஊரில் அவங்க பிறந்தது பிறந்ததுன்னா இங்கே வந்து அவங்க அப்பா வேலை விஷயமா வந்து கேரளா போய் அங்கேருந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வந்தது. அவங்களுக்கு பிறந்தது தான் அந்த ரெண்டு பசங்களும். ஒரு அஞ்சு வயசு வரையும் இங்கே இருந்தாங்க. அதுக்கடுத்து இந்த ஊரை காலி பண்ணி கிட்டத்தட்ட இருபது முப்பது வருஷம் ஆச்சு. அவங்க எங்கே இருக்கா ஏது இருக்கான்னு சொல்கிறது எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் கோயம்புத்தூர்ல இருந்து இப்படி ஒரு பாலியல் சம்மந்த சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி பத்திரிக்கை வாயிலாகவும் ரிப்போர்ட் வாயிலாகவும் கேள்விப்பட்டு எங்களுக்கு பேர் அதிர்ச்சி. எங்கள் ஊரில் இந்த பூமி புண்ணிய பூமி, செவுட்டைனார்னு சொல்கிற தெய்வம், தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற பூமி.
சேட்டியானார் கோயில்
இங்கே யாரும் அவ்வளோதான் தவறுகள்லாம் பண்ண மாட்டாங்க, தெய்வம் வந்து பலி ஏற்றும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த மண்ணில் அவங்க அப்பா பிறந்தது, அவர் காலி பண்ணி முப்பது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. அந்த வாழ்ந்த வீடு தான் அந்த இது. அதில் யாருமே கிடையாது.
வீடு
மூத்ததார்த்த பிள்ளைகள்லாம் அவங்க வெளியில் இருக்கா வைக்கிறா. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அவர் எங்கே இருந்தார் எப்படி இறந்தாருன்னு சொல்கிறது தெரியாது. அந்த ரெண்டு பேரும் அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்கன்னு சொல்கிற செய்தி எங்களுக்கு பத்தம் தெரியுது.
தெரியும். அவர் அங்கே கேரளாவில்
இந்த பசங்க என்ன வேலை பார்த்தா எப்படி இருந்தாங்கன்னு சொல்கிறதெல்லாம் தெரியாது. மொத்தத்தில் எங்கள் ஊராட்சிக்கோ எங்கள் ஊருக்கோ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு இடையில எந்த தொடர்புமே கிடையாது. வாழ்ந்த பூமி இதை வச்சு எல்லாரும் வந்து கேட்கும்போது எங்களுக்கே ஒரு மன வருத்தமாக இருக்குது. எங்கள் ஊர் பேர் புண்ணிய பூமி, சுவிட்டைனார் வாழ்கிற பூமி.
அதிர்ச்சி ஆகுது.
எங்களுக்கு வந்து ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்கிற வேதனையும் ஆதங்கமும் எங்களுக்கு இருக்குது. ஏன்னா தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற பூமி எங்களுது.
ஆமாம்,
கண்டிப்பாக எங்கள் இதில் இருந்து அப்படி நடந்திருக்காது. எங்கேயோ நடந்த சம்பவம் எங்கள் இது அட்ரஸ் இருந்ததுனால வந்து கேட்குறாங்க. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
சம்மதம் இல்லை.
இந்த ஊரில் இருந்து எந்த ஒரு தொடர்பும் கிடையாது அவங்களுக்கு. இந்த சம்பவத்தை பொறுத்து பார்த்தா தமிழ்மணி மயங்க தான் அந்த பசங்க. தமிழ்மணி சொல்றவர் இங்கே பிறந்தது, அவங்க மூதையார் இங்கே இருந்தது. அந்த பசங்களுக்கு சட்டம் என்ன தண்டனை கொடுக்குதோ அதை கொடுக்கணும் கண்டிப்பாக. சுட்டு கொன்னாலும் சரி, எங்கள் பூமி பேரை கெடுத்தவங்களை சுட்டு கொன்னா கூட நாங்கள் எல்லாரும் சந்தோஷம்தான் படுவோம். எங்கள் பூமியில இருந்து வளர்ந்தவங்க வாழ்ந்தவங்க யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க. இது ஒரு கேவலம் கட்ட செயல். எங்கள் பூமிக்கு அச அசிங்கப்படுத்துகிற மாதிரி வந்துருச்சு. இதுதான் எங்களுக்கு மன வருத்தம். அவங்க எங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் எந்த சட்டம் என்ன செய்யுதோ அதுகளுக்கு எங்கள் ஊரை ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்கும்.
நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்துக்கணும்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் உரையாடுவோம் வாருங்கள் என்ற தலைப்பில் கலந்துரையாடல் கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த சீமான் திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
வன்புணர்வுகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் இது எப்படி பார்த்தாலும் இதை சகித்து கொள்ள முடியல. ஏன்னா தொடர்ச்சியாக நடக்குது. இது ரொம்ப வலியாக இருக்குது. எப்படின்னா, ஆறு ஏழு வயசு குழந்தை இந்த ஹாசினியே ஒருத்தர் வன்புணர்வு செய்து கொலை பண்ணிடுறாரு, எரித்து கொன்றுறாரு. முப்பது நாளில் திருப்பி வர்றாரு. திருப்பி வந்து பெற்ற தாயே கொன்றுறாரு. நீதிமன்றம் அவருக்கு தண்டனையை நீக்கி விடுதலை செஞ்சிருது. இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி குற்றங்கள் வந்து இது வந்து ஒரு பெரிய சாதாரணமாயிருது. இதெல்லாம் ஒரு பெரிய இது இல்லை அப்படின்னு ஆயிடுது.
எப்படி பார்த்தாலும் இந்த சமூகம் வந்து வாழ்வதற்கு வாய்ப்பற்ற ஒரு நரகமாயிடுச்சுங்கிறதான் ஒரு கொடுமையானதாயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு செயல், இந்த மாதிரி செயலெல்லாம் பார்க்கும்போது ஒரு செயல் எதனால் வருதுன்னா சிந்தனையின் வெளிப்பாடு தான் செயல். சிந்தனை எதிலிருந்து வருது? அது சமூகத்தின் விளைச்சல் தான் சிந்தனை. சமூகமே கேடுகட்டுருச்சு. நிறைந்த போதை, எங்கு பார்த்தாலும் போதை. அந்த இடத்த நீங்கள் பாருங்கள், எங்கள் பிள்ளைகள் போய் சண்டை போட்டிருக்காங்க. அந்த இடமே நீ ரொம்ப நாளாக அங்கே சரக்கு இருபத்தி நாலு மணி நேரம் விற்றுக்கிட்டு இருக்கிற ஒரு இடமா இருக்குது அந்த இடம். அந்த குற்றம் நடந்த இடம். கேட்டால் பயமாக இருக்குது. படிக்க போன பொண்ணு முதலாம் ஆண்டு போயிருக்கு, பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகலை. அது ஒரு பையனோட போய் நான் இரவு பதினோரு மணிக்கு மேலே அது ஒரு தனியாக ஒரு இடத்துல போய் அவங்க சந்திக்க போயிருக்காங்க. அந்த இடத்துல இவங்க அங்கே உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த முறையற்று விற்றுக்கிட்டு இருந்த இடம் அது. அந்த இடத்துல போய் இவங்க குடிச்சிக்கிட்டு இருந்த இடத்துல இவங்க பார்த்துட்டு அளவு கடந்த போதையில் இந்த மாதிரி சிதைச்சி வச்சுட்டு போயிட்டாங்க. காவல்துறை சொல்கிறது சுட்டு பிடிச்சோன்ட்டு, சுட்டு கொன்னாங்கிற மாதிரி. சுட்டு பிடிச்சி என்ன விசாரிக்கிறது? அவன்கிட்ட போய் என்ன கேட்குறதுக்கு இருக்குது? இப்போ விசாரித்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் தான் நமக்கு தெரிய வரும். இதுக்கு மேலே காவல்துறை என்ன சொல்லுது? அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அவங்க மட்டும் இல்லை, பேசியிருக்க நான், கேட்டுக்கிட்டு இருக்கேன் நீங்கள், நம்ம எல்லாருமே இது வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சமூகம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இதை பார்க்கும்போது நம்ம பிள்ளைகளை பெற்றோர்கள் வந்து கல்லூரிக்கு படிக்க அனுப்புவாங்க, என்ன நம்பிக்கை வரும்? எப்படி ஒரு பாதுகாப்பற்ற சூழலில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமாங்கிற ஒரு நடுக்கம் வரும்ல. இந்த மாதிரி இந்த முறையே தவறுன்றார். அவர் வந்தார்னா போன மக்கள் மேலேயும் குற்றம் இருக்குல்ல. இந்த மாதிரி கலாச்சாரமே தப்பு தானே இது. அதை தான் அவர் சாடுறார். முதல்ல இந்த முறையே தப்பு. அதான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், அமெரிக்கா மாதிரி வந்துருங்க, ஒரு ஊராக போய் பேசுகிற முறையை விடுங்க, ஒரு இடத்த கொடுங்க. திருச்சின்னா ஒரு மாநகரில் எங்களுக்கு ஒரு இடம் தாங்க. இவ்வளோ ஊடகம் வந்துருச்சு, நவீன அறிவியல் வந்துருச்சு, நாங்கள் பேசுகிறோம், எனக்கு ஒரு அரை மணி நேரம் கொடுங்க. ஐயா ஸ்டாலின் ஒரு அரை மணி நேரம், ஐயா எடப்பாடி, தம்பி விஜய்க்கு, ஐயா அன்புமணிக்கு, அண்ணன் திருமாவளவனுக்கு, தலைவர்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொடுத்துருங்க. அவங்க பேசட்டும், கொண்டு போங்க. யார் பேசுறது சரியாக இருக்கோ ஓட்டு போட்டுட்டு போகட்டும், இவ்வளோ தானே. இது ஒரு அநாகரிகமான கலாச்சாரமாக தான் இருக்குது. அதை ஒழிக்கணும். அமெரிக்காலாம் மற்ற நாடுகள்லாம் இப்படி இல்லை.
தஞ்சாவூரில் நாட்டுப்புற கலைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக மண்டல கலை மற்றும் பண்பாட்டுத்துறை சார்பில் சிறப்பு கலை பயிற்சி பட்டறை மற்றும் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தஞ்சாவூரை சேர்ந்த பல்வேறு நாட்டுப்புற கலைஞர்கள் கலந்து கொண்டனர். தப்பாட்டம், நாதஸ்வரம், பம்பை, நையாண்டி மேளம், புலியாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கலை ஆர்வலர்கள் பங்கேற்றனர்.
கலைஞர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது. நலிவுற்ற கலைஞர்களின் ஓய்வூதிய விண்ணப்பங்களை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். நிகழ்ச்சியில் M L A Chandrasekaran, Thanjavur mayor Ramanathan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் நடைபெற்ற விழாவில் கோலாட்ட கலைஞர் நாராயணசாமி, நாட்டுப்புற பாடகர் கலைமாமணி சின்ன பொண்ணுகுமார், மத்திய அரசு விருது பெற்ற பொய்க்கால் குதிரை ஆட்டக்கலைஞர் நாடிராவ் ஜீவராவ், கரகாட்ட கலைஞர் கலைமாமணி தேன்மொழி ராஜேந்திரன், நாட்டுப்புற பாடகர் கலைமாமணி வளப்பக்குடி வீரசங்கர், பொய்க்கால் குதிரையாட்ட கலைஞர் கலைச்சுடர்மணி வானுமதி ராஜரத்னம் ஆகியோருக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மண்டல கலை மற்றும் பண்பாட்டு மைய உதவி இயக்குநர் ராஜாராமன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
சென்னையிலிருந்து அதிகாலை ஒன்று பத்து மணிக்கு புனே செல்ல வேண்டிய இண்டிகோ விமானம் அதிகாலை மூன்று ஐம்பத்தைந்து மணி சென்னை அகமதாபாத் இண்டிகோ விமானம், அதிகாலை ஐந்து இருபத்தைந்து மணி சென்னை மும்பை இண்டிகோ விமானம், அதிகாலை ஐந்து இருபத்தைந்து மணி சென்னை காசியாபாத் ஏர் இந்தியா விமானம், அதிகாலை ஐந்து ஐம்பத்தைந்து மணி சென்னை டெல்லி இண்டிகோ விமானம், காலை எட்டு பதினைந்து மணி சென்னை கொல்கத்தா இண்டிகோ விமானம் என ஆறு விமானங்கள் திடீரென ரத்து செய்யப்பட்டன. அதேபோல் சென்னைக்கு வரவேண்டிய விமானங்களான அதிகாலை ஒன்றேகால் மணி கொல்கத்தா சென்னை ஸ்பைஸ்ஜெட் விமானம், அதிகாலை இரண்டு பத்து மணி புனே சென்னை ஏர் இந்தியா விமானம், அதிகாலை ஐந்து பதினைந்து மணி புனே சென்னை இண்டிகோ விமானம், காலை ஏழு முப்பத்தைந்து மணி கொல்கத்தா சென்னை இண்டிகோ விமானம், காலை ஒன்பது இருபத்தைந்து மணி அகமதாபாத் சென்னை இண்டிகோ விமானம், காலை பத்து இருபத்தைந்து மணி மும்பை சென்னை இண்டிகோ விமானம் ஆகிய ஆறு விமானங்களும் ரத்து செய்யப்பட்டன. போதிய பயணிகள் இல்லாத காரணத்தால் இந்த விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும், இந்த விமானங்களில் முன்பதிவு செய்த பயணிகள் மாற்று விமானங்கள் மூலம் அனுப்பி வைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக விமான நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. பல நாட்களுக்கு முன்பு பயணம் திட்டமிடப்பட்டு முன்பதிவு செய்திருந்த பயணிகளுக்கு விமானம் திடீரென ரத்து என்று அறிவிக்கப்பட்டுள்ளதால் விமான பயணிகள் அவதியடைந்தனர்.